இன்பத்திலும் துன்பத்திலும் நீ அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தால் அல்லாஹ் உன் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு இருப்பான். ஏன்? நீ செய்த செயலை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்படி செய்யக்கூடியவர்களோடு அல்லாஹ் இருப்பான். இரண்டாவது அல்லாஹ் அல்லாஹ் கூறுகிறான், வல் காதிமீனல் கைத், கோபங்களை விழுங்குவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாக்குவாதம் செய்கிறார்கள் இருவர், ஒருவருக்கு உண்மையில் தகுதி இருக்கிறது அதை செய்வதற்கு, இருந்தாலும் அவர் அதிலிருந்து விலகுகிறார் என்றால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கடமையாக்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு கோபத்தை ஏற்படுத்தினால் அதை தடுத்துக் கொள்வான், விழுங்கிக் கொள்வான். ஏன்? இவன் கோபப்படாமல் இருந்தால் அல்லாஹ் இவனோடு கோபம் இல்லாமல் நடந்து கொள்வான். மூன்றாவது, வல் ஆஃபீன அனின் நாஸ், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தை மன்னிப்பான். ஏன்? இவன் அல்லாஹ்விற்கு பாவம் செய்கிறான், இவன் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அதனால் இவன் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தையும் மன்னிப்பான்.